ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வந்து வெளியே இருக்குது. தொடக்க கல்வி இயக்கம் வந்து ஒரு கடிதம் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது உதவி இயக்குனர் வந்து தனி அலுவலருக்கு, அதாவது முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு, தலைமை செயலகத்துக்கு வந்து பார்த்தோம்னா கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதாவது ஆசிரியர்களின் இளையோர் முதியோர் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டாம் என ஏதேனும் உத்தரவு உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐ வந்து கேட்டிருக்காங்க.
அதாவது ஆர்டிஐனா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி கேட்டிருக்காங்க.
தொடக்க கல்வி இயக்கத்தில் பணிபுரியும் ஆசிரியர்களின் இளையோர் மூத்தோர் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டாம் என ஏதேனும் உத்தரவு வழங்கப்பட்டிருப்பின் அதன் நகல் வழங்க பணிவுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அனுப்புனர் உதவி இயக்குனர், தொடக்க கல்வி இயக்கம், சென்னை 6. பெறுநர் வந்து பார்த்திங்கன்னா தனி அலுவலர், முதலமைச்சரின் தனிப்பிரிவு, தலைமை செயலகம், சென்னை அப்படிங்கிற தகவல். மனு எண், பெயர் மற்றும் முகவரி, யார் வந்து யாருக்கு வந்து அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது எஸ் ஜெயசீலன். மனுதாரரோட கோரிக்கை என்னென்னா, தொடக்க கல்வி இயக்கத்தில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுடைய இளையோர் முதியோர் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டாம் என ஏதேனும் உத்தரவு வழங்கப்பட்டிருப்போ அதோட நகலை வந்து பணிவுடன் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த பதிலின் சுருக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளையோர் முதியோர் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டாம் என உத்தரவுகள் ஏதேனும் பிறப்பிக்கப்படவில்லை என மனுதாரருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஏற்கப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா அப்படின்னா நிராகரிக்கப்பட்டது. அதே மாதிரி உதவி இயக்குனர் தொடக்க கல்வி இயக்கத்தோட சைன் சிக்னேச்சர் எல்லாம் போட்டிருக்காங்க. மேலும் இது மாதிரி டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.